ஹாய் நண்பா. நண்பா வெற்றி நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான கெஸ்ஸும் கொடுத்துருந்தோம். அதில் சூப்பரான வெற்றி கிடைச்சாச்சு நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு நான் சொன்னேன், சப்போர்ட்டுக்கு ரெண்டு வைங்க ரெண்டு வைங்கன்னு. அதேமாதிரி ரெண்டு போர்டு வைத்தாவும் நல்லா வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு போர்டுமே எடுத்திருந்தோம். நேற்றையும் மூணு போர்டுமே எடுத்திருந்தோம். நல்ல வெற்றி தான் நம்ம நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்கு. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா நாலுன்னு போட்ட நண்பா. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான dear lottery guessing ஏன்னா அது வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோவில் போட்டாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு ஸ்ட்ராங் கிடச்சிரும். அதுக்காக தான் நம்ம இப்போ போடுற வீடியோ நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கு நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். அது போக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேரளா லாட்ரி ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. அதே மாதிரி ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு. போர்டு வாய்ஸாக மாறிடுச்சு நண்பா. நம்மளுக்கு வந்து எப்படின்னா ஒன்று அஞ்சு ஆறுன்னு வச்சுருக்கோம். ஆனால் நம்மள ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று அஞ்சு நம்ம அப்படியே மாற்றியாச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஃபுல் வெற்றி கிடச்சிருக்கும். இருந்தாலுமே பேக்ஸி வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ் பிசி மட்டும்தான் நம்ம வெற்றி கிடச்சிது. ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கும் டே பிளானில் உள்ளவங்களுக்கும் வந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சோழனால அடுத்த சோழ நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுத்தலாம் நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்க நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் அதில் பார்க்குறீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா நீங்கள் மெசேஜில் ஏதாச்சும் ஒன்று கேட்கலாம். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்த்து தான் வரீங்க. அதனால நான் அந்த வீடியோவிலே சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் மந்த்லி பிளானில் டே பிளானில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குது பிரதர், இதில் ஏதாச்சும் எனக்கு இந்த நம்பர் வர மாதிரி இருக்குன்னா நீங்களும் என்கிட்ட த சொல்லலாம். நான் உங்களுக்கு அது என்ன அது சரி வருதா, அது பவரில் வரலாம், டேரக்டாக வரலாம். ஏன்னா உங்கள் கண்டிப்பாக அப்படி வரும்ல. ஏன்னா மந்த்லி பிளானில் வந்து நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் மட்டும்தான் இருக்கிறாங்க. உங்களுக்கும் தோணுதுன்னா பிரதர் ரெண்டு வைக்கலாம், இல்லைன்னா ஒரு நாலு வைக்கலாம் பிரதர், அதுக்கு ரொம்ப கம்பல்சரி ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட தைரியமாக சொல்லலாம் பிரதர். ஓகே, பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு guessing பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ மூணு எட்டு ஒன்று மூணு ஆறு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டு ஜீரோ ஒன்று மூணு ஒன்று ஒன்பது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள் ஏ போர்டு ஒன்று நாலு, பி போர்டு ரெண்டு மூணு, சி போர்டு ஜீரோ ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் அடிக்கிற வெற்றி உங்கள் ஃப்ரெண்டு வெற்றி அடிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.